சூளையில் இப்போ இருக்க சூளையில் போயிட்டு விசுவாசனியோடைய அறைக்கு போயிட்டு பிரசவம் பார்க்குறாங்க. பிரசவம் பார்க்கும்போது அங்கே போயிட்டு அம்பாள் வந்து விஸ்வரூபத்தை எடுக்கிறாங்க. அம்பாள் சொன்ன பார்த்தீங்களா, காற்றேறி ஒருவாள் சொன்ன அந்த உதரத்தை சாப்பிட அந்த காற்றேறி உருவத்தில் மாறுறாங்க. வயிற்றை கிழிக்கிறாங்க. அந்த மணிக்குடல் எடுத்து மாலையிடுறாங்க. அந்த குழந்தைய கருவை அறுத்து சுகப்பிரசவமாக ஆகாமல் கருவறுத்து அந்த குழந்தைய வந்து கையில் எடுத்துறாங்க. அந்த ஈரல் கொலையோடு எடுத்ததுனால தான் அந்த சுவாமிக்கு சிவபெருமானுக்கு இருளப்ப சுவாமி அப்படின்ற பேர். நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க. அந்த அம்பாளுடைய அந்த மயான கொள்ள மகோத்சவத்தில் பார்த்தீங்கன்னாக்கா மடியில் வந்தால் ஒரு குழந்தை, ஒரு பாப்பா பொம்மை மாதிரி வச்சிருப்பாங்க. இது வந்து இருளப்ப சுவாமி தான். இப்போ திருநெல்வேலி பக்கம் அந்த பக்கம்லாம் பார்த்தீங்கன்னாக்கா பேச்சி அம்மன் சொல்லுவாங்க. இந்த குழந்தை இப்படி கையில் தூக்கி வச்சிருந்தாக்கா பேச்சி அம்மன் அப்படின்வாங்க. அந்த குழந்தைய கிழிக்கிறத அம்பாளை வந்து வனப்பேச்சி அம்மன் சொல்லுவாங்க. இதுதான் ஒரு ஒரு ஊருக்கு ஏற்ற மாதிரி ஒரு பேருங்க மாறுது. இது போல் நடக்கணும்னாக்கா அப்போ இவங்க வந்து ஒரு 5 கண்டிஷன் போடுறாங்க. என்னன்னாக்கா, இப்போ நான் வந்து போனோம்னாக்கா, நான் பிரசவம் பார்க்க போனோம்னாக்கா எனக்கு கருப்பு புடவை வேணும், கருப்பு புடவை வேணும், ஒரு சூரி கத்தி வேணும், எனக்கு வந்து ஒரு முறம் வேணும், அது வந்து இந்த நெல் பொறி எனக்கு வேணும் அப்படின்னு கேட்குறாங்க.